வணக்கம் அன்பு நண்பர்களே, Pira Insight சேனலுக்கு மீண்டும் வரவேற்கின்றேன். இன்று ஒரு முக்கியமான, ஆழமான மற்றும் அனைவரையும் சிந்திக்க வைக்கும் தலைப்பை பற்றி பேசப் போகின்றோம். அதாவது சீனா எப்படி ஒரு உலக வல்லரசாக உருவெடுத்தது, இந்த பயணம் எவ்வளவு சுவாரஸ்யமானது, சவாலானது மற்றும் முக்கியமானது என்பதை ஆழமாக பார்க்க போகின்றோம். மேலும் இந்த வீடியோவில் சீனாவின் வரலாறு, பொருளாதாரம், அரசியல் மற்றும் உலக அரங்கில் அதன் தாக்கம் பற்றி விரிவாக பேசுவோம். ஆகையால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். சரி, இப்பொழுது தொடங்குவோம். முதலாவதாக நாம் சீனாவின் வரலாற்று பின்னணி பற்றி ஆராய வேண்டும். சீனாவை பற்றி பேசும்போது முதலில் அதன் ஆயிரம் ஆண்டு கால வரலாற்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் சீனாவின் தற்போதைய வெற்றிக்கு அதன் பழமையான கலாச்சாரமும் வரலாறும் ஒரு முக்கிய அடித்தளமாக இருக்கின்றன. சீனாவின் பண்டைய நாகரிகம் உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று. அதாவது மஞ்சள் நதி பள்ளத்தாக்கில் தொடங்கி பல்வேறு அரச வம்சங்கள் ஆட்சி செய்த காலம் வரை சீனாவின் எப்போதும் ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொண்டுள்ளது. இதன்போது சீனாவின் பண்டைய அரசர்கள், தத்துவ ஞானிகள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள் உலகிற்கு பல பங்களிப்புகளை வழங்கினார்கள். உதாரணமாக காகிதம், அச்சு இயந்திரம், துப்பாக்கி மருந்து மற்றும் திசைகாட்டி போன்றவை சீனாவின் கண்டுபிடிப்புகள். ஆனால் இந்த பண்டைய பெருமைகள் இருந்தபோதிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சீனா பல சவால்களை எதிர்கொண்டது. மேலும் மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கம், உள்நாட்டு கிளர்ச்சிகள் மற்றும் அரசியல் நிலைமை சீனாவை பலவீனப்படுத்தியது. எனவே இந்த காலகட்டத்தில் சீனா ஒரு வல்லரசாக இருக்கவில்லை. ஆனால் இந்த பலவீனமான காலம்தான் சீனாவின் பின்னர் பின்னால் உயர்வுக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. Pira Insight சேனலில் இது போன்ற ஆழமான பகுப்பாய்வுகளை நாம் தொடர்ந்தும் பார்க்கிறோம் இல்லையா? இப்பொழுது இருபதாம் நூற்றாண்டில் சீனாவின் மறுமலர்ச்சியை பற்றி பார்ப்போம். அதாவது டெங் சியோவாங்கின் சீர்திருத்தங்கள். சீனாவின் உண்மையான உயர்வு டெங் சியோவாங்கின் காலத்தில் தொடங்கியது. அதாவது மாவோவின் மறைவுக்கு பிறகு டெங் சீனாவின் தலைமை பொறுப்பை ஏற்றார். இதன்போது அவர் ஒரு புதிய பொருளாதார சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த சீர்திருத்தங்கள் சீனாவை ஒரு கம்யூனிச பொருளாதாரத்திலிருந்து ஒரு கலப்பு பொருளாதார மா மாதிரிக்கு மாற்றின. மேலும் டெங் நவீனமயமாக்கல் என்ற கொள்கையை முன்வைத்தார். இதில் விவசாயம், தொழில்துறை, அறிவியல் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை மேம்படுத்தப்பட்டன. ஆகையால் சீனா வெளிநாட்டு முதலீடுகளை வரவேற்றது, சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்கியது மற்றும் தனியார் துறையை ஊக்குவித்தது. இந்த மாற்றங்கள் சீனாவின் பொருளாதாரத்தை வேகமாக வளரச் செய்தன. உதாரணமாக சீனாவின் உற்பத்தி துறை உலகின் மிகப்பெரிய உற்பத்தி மையமாக மாறியது. அது சம்பந்தமாக சீனா உலகின் தொழிற்சாலை என்று அழைக்கப்பட்டது.
ஆனால் இந்த வளர்ச்சிக்கு எளிதாக வந்துவிடவில்லை. உழைப்பாளர்களின் கடினமான உழைப்பு, அரசின் திட்டமிடல் மற்றும் உலகமயமாக்கல் ஆகியவை இதற்கு காரணமாக இருந்தன. இப்பொழுது சீனாவின் பொருளாதார வளர்ச்சியை மேலும் ஆராய்வோம். சீனாவின் பொருளாதார வளர்ச்சி உலக வரலாற்றில் ஒரு அதிசயமாக கருதப்படுகின்றது. அதாவது சில தசாப்தங்களில் ஒரு ஏழ்மையான நாடு உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்து உயர்ந்து நிற்கின்றது. மேலும் சீனாவின் உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி உலகளவில் முன்னணியில் உள்ளன. இதன்போது சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் முயற்சி உலக அரங்கில் அதன் செல்வாக்கை விரிவாக்கியது. இந்த முயற்சி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய உட்கட்டமைப்புகள் திட்டங்களில் மேற்கொள்ள உதவியது. ஆகையால் சீனா பல நாடுகளுடன் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தியது. ஏனென்றால் சீனாவின் இந்த வளர்ச்சி உலக அரங்கில் மற்றும் பொருளாதாரத்தில் ஒரு புதிய சமநிலையை உருவாக்கியது. ஆனால் இந்த வளர்ச்சியில் சவால்களும் இருந்தன. உதாரணமாக சுற்றுச்சூழல் மாசு, வருமான ஏற்றத்தாழ்வு மற்றும் உள்நாட்டு அரசியல் பதட்டங்கள் சீனாவை பாதிக்கின்றன. இப்பொழுது சீனாவின் உலக அரசியல் செல்வாக்கை பார்ப்போம். சீனாவின் வளர்ச்சி உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சீனா இன்று ஐக்கிய நாடுகள் சபை, உலக வர்த்தக அமைப்பு மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மேலும் சீனாவின் இராணுவ வலிமை, தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் பொருளாதார செல்வாக்கு உலக நாடுகளை பாதிக்கின்றது. இதன்போது சீனாவின் மென்மையான சக்தி, அதாவது சாஃப்ட் பவர் மற்றும் கடினமான சக்தி ஹார்ட் பவர் இரண்டும் உலக அரங்கில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உதாரணமாக சீனாவின் திரைப்படங்கள், கலாச்சாரம் மற்றும் கல்வி மையங்கள் உலகளவில் பிரபலமாகின்றன. ஆகையால் சீனா ஒரு வல்லரசாக மட்டுமல்ல, ஒரு கலாச்சார சக்தியாகவும் உருவாகி வருகின்றது. ஆனால் சீனாவின் இந்த உயர்வு பிற நாடுகளுடன் மோதல்களையும் உருவாக்கியது. உதாரணமாக தென் சீன கடல் பிரச்சினை மற்றும் அமெரிக்காவுடனான வர்த்தக மோதல்கள், அது சம்பந்தமாக சீனாவின் உயர்வு உலக அரசியலில் ஒரு புதிய சமநிலையை உருவாக்கியது. இப்பொழுது சீனாவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதாவது சீனா தொடர்ந்து ஒரு வல்லரசாக இருக்குமா அல்லது புதிய சவால்களை எதிர்கொள்ளுமா? மேலும் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் மற்றும் உலக அரசியலில் ஆகியவற்றில் சீனாவின் பங்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ஏனென்றால் சீனா தற்போது செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கணினி மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகிய துறைகளின் முன்னணியில் உள்ளது. ஆகையால் சீனாவின் இந்த முன்னேற்றங்கள் உலக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் உள்நாட்டு சவால்கள், மக்கள் தொகை, வயதாகுதல் மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினை சீனாவுக்கு புதிய தடைகளை உருவாக்கலாம். இப்பொழுது இந்த வீடியோவை முடிப்பதற்கு முன் சில முக்கிய கருத்துக்களை பார்ப்போம்.
சீனாவின் வல்லரசு பயணம் ஒரு சாதாரண கதையல்ல. அதாவது பண்டைய நாகரிகத்திலிருந்து நவீன உலகின் முன்னணி சக்தியாக உயர்ந்த இந்த பயணம் கடின உழைப்பு, திட்டமிடல் மற்றும் தலைமையின் விளைவாகும். மேலும் சீனாவின் இந்த உயர்வு உலக அரசியலில், பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளது. ஆகையால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். Pira Insight சேனலில் இது போன்ற ஆழமான சுவாரஸ்யமான உள்ளடக்கங்களை நாம் தொடர்ந்தும் பகிர்கின்றோம். எனவே இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மறக்க வேண்டாம், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.